வீரப்பனார் அவருடைய மகள் என்னை சொன்னாங்க கிரிமினல் பேக்ரவுண்ட் அப்படின்னு நான் ஒன்னு சொல்லிக்கிறேன் ஆமா நான் ஒரு வீர தமிழன் தமிழ்நாட்டின் போராளியின் பிள்ளை தான் ஆயுதம் ஏந்திய போராளியின் பிள்ளைதான் ஆனா நீங்க ஒரு விஷயத்துல தோத்துட்டீங்க ஒரு ஆயுதம் ஏந்தி மக்களுக்காக நின்ற போராளியை கொண்டு வந்து சட்டத்துக்கு முன்னாடி நிற்க வைக்கிறதுக்கு நீங்க தோத்துட்டீங்க இன்னைக்கு நினைச்சிட்டு இருக்கீங்க இந்த நாட்டை ஆள்றவங்க தான் ராஜா என்ன மீறி எதுவும் இல்லைன்னு நான் ஒண்ணு சொல்லட்டுமா நாட்டை ஆண்டுட்டு இருக்கிறவன் ராஜா கிடையாது நாட்டை பத்தி சிந்திச்சு நாட்டுக்காக ஓடுறவன் தான் ராஜா அப்படி சிந்திச்சு ஓடிட்டு இருக்கிறவர் தான் என்னோட சித்தப்பா சிந்தமிழன் சீமான் இங்க கூடி இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய சித்தப்பா அவர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த உரையை ஆரம்பிக்கிறேன் இன்னைக்கு இந்த பேனரை பார்க்கும்போது முதல்ல பாத்தீங்கன்னா கள்ளச்சாராய உயிரிழப்புகள் போதை பொருள் புழக்கம் அப்படியே மேல பாத்தீங்கன்னா படுகொலைகள் அதை பார்த்தாலே நமக்கு என்ன தோணுது இங்கிருந்துதான் அங்க போக முடியுது இல்லையா இந்த போதை பொருட்களாலும் இந்த கலாச்சாராயத்தினாலும் தான் நம் நாடு அப்படி அவதிப்பட்டு கொண்டிருக்கிறது அப்ப அதற்கு தலைமை யார் வகிக்கிறாங்க கண்டிப்பா இன்னைக்கு தமிழ்நாட்டை ஆண்டுட்டு இருக்க நம்மளோட டிஎம் கே கட்சி தானே கள்ளச்சாராயத்தை எத்தனை இடத்துல கள்ளச்சாரத்தினாலும் இப்ப பாதிப்பு சாராய கடைகளை எடுத்து நடத்துறவங்க யாரு இங்கே ஒரு எக்ஸாம்பிளுக்கு சென்னைவே எடுத்துப்போம் எத்தனை இங்கே இருக்கிற ஏரியாவில் எத்தனை ரவுடிசம் ஏரியா எத்தனைகள் இருக்கு அதை சரிப்படுத்தி சீர்படுத்த அங்கே உள்ள குழந்தைகளை அவர்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்க அவர்களுடைய எண்ணத்தை மாற்றி அமைக்க எந்த அரசு முன் வந்தது இது வரைக்கும் அப்படியே இந்த மாதிரியான கொலையாளிகள் உருவாக மாட்டாங்க வீரப்பனார் அவருடைய மகள் என்னை சொன்னாங்க கிரிமினல் பேக்ரவுண்ட் அப்படின்னு நான் ஒன்னு சொல்லிக்கிறேன் நான் ஒரு தமிழ்நாட்டின் போராளியின் பிள்ளைதான் ஆயுதம் ஏந்திய போராளியின் பிள்ளைதான் ஆனா நீங்க ஒரு விஷயத்துல தோத்துட்டீங்க ஒரு ஆயுதம் ஏந்தி மக்களுக்காக நின்ற போராளியை கொண்டு வந்து சட்டத்துக்கு முன்னாடி நிற்க வைக்கிறதுக்கு நீங்க தோத்துட்டீங்க ஆனா இன்னைக்கு நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க இந்த மாதிரி கொலைகளை செய்கின்ற ரவுடிசம் எப்படி பண்றாங்க யார வேணாலும் வெட்டி போடுவேன் எந்த காரணமும் தேவையில்லை பணம் ஒன்றுதான் காரணம் குடி ஒன்றுதான் காரணம் தேவை ஒன்றுதான் காரணம் எங்க போயிட்டு இருக்கு நம் மனித சமூகம் இதை சிந்தித்துதான் இத்தனை போராளிகளும் இத்தனை சுதந்திர இந்த நாட்டினுடைய தியாகிகளும் இதை தன்னுடைய உயிரை இழந்தாங்களா யோசித்து இன்னைக்கு நினைச்சிட்டு இருக்கீங்க இந்த நாட்டை ஆழ்றவங்க தான் ராஜா என்ன மீறி ஏதோ இல்லைன்னு நான் ஒண்ணு சொல்லட்டுமா நாட்டை ஆண்டுட்டு இருக்கிறவன் ராஜா கிடையாது நாட்டை பத்தி சிந்திச்சு நாட்டுக்காக ஓடுறவன் தான் ராஜா அப்படி சிந்திச்சு ஓடிட்டு இருக்கிறவரை தான் என்னோட சித்தப்பா சிந்தமிழன் சீமான் அவர் பின்னாடி இன்னைக்கு கை கோர்த்து நிக்கிறதுக்கு இப்படி உங்களை கேள்வி கேட்கறதுக்கு எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சதுக்கு நான் ஒரு தமிழ் போராளியின் பிள்ளையாக பெருமைப்படுகிறேன் அதே போல பாத்தீங்கன்னா மின் கட்டண உயர்வு நாற்பது புள்ளி எட்டு சதவீதம் உயர்த்தி இருக்காங்க இருபது பைசால இருந்து ஐம்பத்தஞ்சு பைசாக்கு உயர்த்தி இருக்கிறாங்க எத்தனை மின் உலைகள் எல்லா துறையும் நீங்க தனியாருக்கே கொடுத்துட்டு பேருக்கு நீங்க அங்க பதவியில் அமர்ந்துகிட்டு தனியார் கம்பெனிய வந்து நாட்டு நடத்த வச்சிட்டு இருக்கிறீங்களே இது நியாயமா மக்கள் தயவு செய்து சிந்தியுங்கள் வரி கட்டுறோம் யாருக்கு நியாயப்படி பார்க்க போனா நீங்களுமே இந்த நாட்டை தாரை வார்த்து தனியார் கம்பெனிக்கு கொடுத்துட்டு நீங்களும் அவங்க கிட்ட கையேந்திதான் நின்றுட்டு இருக்கிறீங்க அந்த கொடுமை வந்து இந்த மக்களுக்கு புரியல பாவம் தயவு செய்து மக்கள் இதை யோசிக்க வேண்டும் சாராயத்தையும் குடிப்பழக்கத்தையும் கஞ்சா போதையையும் பிறக்கிற பிள்ளைக்கு ஊக்குவிக்கிற கொடுத்து பழகக்கூடிய சூழ்நிலை ஏற்படக்கூடிய ஒரு நாட்டை நடத்தக்கூடிய ஒரு தலைவர் எப்படி அந்த நாட்டுக்கு சரியான தலைவராக இருக்க முடியும் அடுத்த வர ஜெனரேஷனையே அழிக்கிற வேலை இல்லையா இது நீ போ போய் கற்பழி தமிழ்நாட்டை காப்பாற்றணும் நினைக்கிறீங்களா வளர்க்கணும் நினைக்கிறீங்களா இங்க செழிப்பா மக்கள் வாழணும் நினைக்கிறீங்களா இந்த தமிழ்நாடு வந்து மண்ணோட மண்ணும் நினைக்கிறீங்களா செய்து யோசிப்போம் மக்களே நீங்க நினைச்சிட்டு இருக்கலாம் ஆயிரம் போராளிகளை கொண்டிடலாம் இல்ல இந்த மாதிரி என்னோட கொண்ட மாதிரி மறைமுகமா இந்த மாதிரி ரவுடிகளை ஏவி விட்டு கொண்டிடலாம் எப்படியா ஒண்ணு உயிர் எடுத்துட்டா போதும் பிரச்சனை தீர்ந்தது அப்படி இல்ல அவர்கள் போனா அந்த இடத்துக்கு அடுத்தது நாங்க வரும் வந்து வந்து மக்களுக்காகவும் இந்த நாட்டின் உயர்வுக்காகவும் வந்து ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு உங்களுக்கு உயிர் அப்படின்றது வந்துட்டு எந்த அளவுக்கு பாதுகாப்பு பாதுகாப்பா இருக்கணும்ன்றது நீங்க எடுத்துக்கிற அந்த ப்ரொடெக்ஷன் ஒவ்வொரு இடத்துக்கும் போறதுக்கு முன்னாடி நீங்க எடுத்துக்கிற அந்த ப்ரொடெக்ஷன் இதுலயே இருக்கு ஆனா நாங்க உயிரை இழக்கத்தை தான் இங்க வந்து ரெண்டுத்துக்கும் பெரிய வித்தியாசம் நாங்கள் பேசிக்கொண்டேதான் இருப்போம் நீ ஜாதி வாரியா பிரிச்சு ஆட்டாடு மத வாரியா பிரிச்சு நீ என்ன வேணாலும் பண்ணு த மின்கட்டண உயர்வின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடத்துலயும் என்னோட நிலத்துல நீ வந்து என்னோட நலத்தை அழிச்சு அந்த மின் கட் மின் வந்து உருவாக்கிட்டு உருவாக்கி மற்ற நாட்டுக்கு வித்துட்டு அப்படி பண்ணியும் இங்க உள்ள மக்களுக்கு சரியான நியாயமான விலையில ஒன்னால கொடுக்க முடியல